நாம் மனிதனின் உணர்வுகளை அவன் அப்படி செய்கின்றான் இப்படி செய்கிறான் என்ற நிலைகளை தான் நான் செய்தேன், நான் செய்து கொண்டிருக்கின்றேன், என்னால் தான் நான் முடியும், நான் இதை அனைத்தும் செய்தேன் என்ற நிலையை பலருக்கு பல உபகாரம் செய்வார்கள். அந்த பல உபகாரம் செய்தவருடைய உணர்வுகள் நான் என்ற உணர்வு என்பது இங்கே கௌரவராகி விடுகின்றது. அப்ப நான் அவர்கள் கௌரவம் என்று செய்தவருடைய நிலைகள் நான் அன்னைக்கு செய்தேன், எவ்வாறு நாம மதிக்கின்றானா என்று இந்த கௌரவ போர் வந்தது. ஆக தான் எண்ணியபடி செய்யவில்லை என்றால் உணர்வின் தன்மை நுகரப்படும். அவன் பார்த்தவனுக்கு குருஷேத்திர போர். அதை மீறி நம் உடலுக்குள் போன அதாவது கௌரவ போர். இந்த கௌரவருக்கும் பஞ்சபாண்டவர் உணர்வின் தன்மை புலனறி ஐந்தாக சென்று உள்ளுக்கே செல்லும் போது பஞ்சபாண்டவருக்கும் அதாவது கௌரவர்களுக்கும் போர். ஆனால் அதே சமயத்தில் போர் என்ற நிலை என்பது உடலில் வரப்படும் போது நமக்குள் இருக்கக்கூடிய பல அணுக்கள் ஆக மகாபாரத போராக மாறுகின்றது. நம் உடலுக்குள் கலக்கமும் பல நிலைகளும் மற்ற நிலைகளும் இந்த ரத்தத்தில் இழக்கப்படும் போது மகா போராக இது நடக்கின்றது. ஏனென்றால் உலகில் உள்ள அனைத்து மக்களுடைய உணர்வு நாம் எடுத்துக்கொண்டுள்ளோம். ஒவ்வொரு விதமான வெறுப்பின் உணர்வை எடுத்துக்கொண்டோம். நாம் நல்லது என்று எண்ணப்போகும்போது இதனுடைய நிலையை கௌரவ விடுவதில்லை. ஆக இதை போல நமக்குள் கௌரவ போர்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்க பாருங்க, பையன் மேல இருப்பான் இவன் சொல்றது நான் கேட்கிறதா, மனைவி நல்லது சொன்னா போறோம் மனைவி சொல்றதை கேட்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு மனைவி தப்பு சொல்றது தப்புன்னு சொன்னா அவர் திருப்பி பேசுவார் அப்படின்னு இந்த கௌரவத்துல மறைக்கவும் செய்வாங்க. அதே சமயத்துல என்ன செய்தாங்க, குழந்தை ஒரு தப்பு பண்ணிச்சுன்னு இல்லவே இல்லைம்மா. ஆக நான் நல்லவன் என்று பேர் எடுத்துட்டு நான் அறியாமல் தப்பு செய்திருப்பேன், நான் இல்லவே இல்லைம்மா. ஆக தவறு தவறு மறுக்க போகும்போது என்ன செய்யுது, இந்த கௌரவ பிரச்சனை என் நான் குற்றவாளியை ஏற்றுக்கொண்டால் எப்படி இது பண்றது, ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆக அதை மூடி மறைப்பதற்கு என்ன வேலையோ அதைத்தான் செய்யும். இந்த உணர்வின் தன்மை நமக்குள் இருந்து கடைசியில் வேதனை என்ற உணர்வு வந்து மனிதனாக உருவாக்கி இருளை நீக்கி உணர்வு அனைத்தும் மறைகின்றது. ஆக வேதனை என்ற போர் முறைகள் வருகின்றது. ஆக இங்கே கடைசியில் நம்முடைய எண்ணங்கள் அடிக்கடி வேதனை என்று என்பது கண்ணும் பார்வை இழக்கின்றது. அதே சமயத்தில் நமக்குள் வலுவான உணர்வு பீமன் என்ற நிலையில் அது அழிகின்றது. ஆகவே அர்ஜுனன் என்ற நிலைகள் குறிவைத்து தாக்கும் உணர்வு சோர்வடைகின்றது, தாக்க முடிவதில்லை. அதான் மகாபாரத போர் கடைசி கண்கள் இழந்த பின் அவனால் அர்ஜுனால் எதுவும் செய்ய முடியவில்லை. முன்னாடி திருடி கொண்டு போகின்றான். அவனால் தனக்குள் நான் என்ற நிலை இருந்தது, அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று குறித்து அதை வந்து கண்ணனை பற்றி தெளிவாக்குங்க. அர்ஜுனன் நான் எல்லாவற்றையும் செய்தேன் என்றான். கண்கள் எழுதப்படுவோம், கண்ணின் உணர்வு தான் தனக்குள் செய்தது. ஆக அந்த கண்ணன் அந்த கண் இழந்த பிறகு அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆக கடைசியில் என்ன செய்தான், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டாலும் மோப்பத்தால் அறிந்து கொண்ட உணர்வு தான் எனக்கு வழிகாட்டியது. ஆக தீமை நன்மை என்ற எனக்கு அறிந்தது. தீமையிலிருந்து விடுபடும் உணர்வின் தன்மை நான் எடுத்தேன் என்று தர்மனுக்கு அவன் என்ன யாருக்கு மோட்சம் கேட்டான்? முதல் தன் நாய்க்கு மோட்சத்தை கொடு என்று கேட்டான். நாம் சுவாசித்த உணர்வின் தன்மைதான் நமக்கு வழிகாட்டியா இருந்தது. தீமையை நீக்கும் உணர்வு தான் எனக்கு வழிகாட்டியா இருந்தது. ஆக நான் நுகர்ந்த உணர்வின் தன்மை அதுவே நான் ஒளியாகும் தன்மை வேண்டும் என்று அந்த மகாபாரத போரில் எவ்வளவு தெளிவாக கொடுத்தனர். எதனால் குற்றம் நாம் சிந்திக்கின்றோமா?